அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் தோப்பு கிராமத்துலேருந்து பேசுகிறோம். தோப்பு கிராமத்தில் சுற்றி 7 கிராமம் இருக்குது. இந்த 7 கிராமத்தில் பார்த்திங்கன்னா 500 குடும்பங்கள் பனை ஏரி தான். பனை ஏறி கல் இறக்கி விற்கிறது தான். விற்றா தான் எங்களுடைய வாழ்வாதாரமே. பனை மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் உண்டு. 800க்கும் மேற்பட்ட நன்மைகள் உண்டு. அதில் பனங்கிழங்கு, பதநீர், கல், ஓலை வெட்டி நம்ம வீடு கட்டுறது, அந்த மாதிரி நிறைய நன்மைகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பனை மரம், பட்டு பனை மரமோ இல்லை செத்து போன பனை மரத்தையும் நம்ம வந்து அதை வெட்டி வீட்டுக்கு பயன்படுத்துகிறோம் சட்டமாகவும். அது பனை மரம் வந்து நிறைய நன்மைகள் கொடுக்குது. கல் வந்து ஒரு ஊட்டச்சத்து பானம். அதில் கல் வந்து நம்ம தொடர்ச்சியாக குடிச்சிக்கினே வந்தோம்னா நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ குழந்தைக்கு கூட கொடுக்கலாம். தாய்ப்பாலுக்கு இணையான ஒரு ஊட்டச்சத்து பானம் தான் கல்லுன்றது. இப்போ டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா மதுவில் பார்த்தீங்கன்னா 42% வந்து ஆல்கஹால் உள்ளது. நம்ம கல்லில் பார்த்தீங்கன்னா 4.5% தான். அதுவும் இயற்கையாகவே இப்போ ஒரு தயிர், பால், மோர், தேன், பழைய சோறு அதில் இருக்கிற மாதிரி தான். அது ஒரு உணவுப் பொருள் தான். சித்தா மருத்துவத்திலேயே இதை வந்து சொல்லிட்டாங்க, உணவுப் பொருள் தான் இது, மருத்துவ குணம்.